ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்னோட தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு sleeveless blouse ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன். இது யாருக்கு பொருந்தும்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லெஹங்கா தைக்கிறதுக்கு நார்மலாக தைக்கிறத தவிர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைச்சி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஒரு ஜவுளி கடையில் போயிட்டு வித்தியாசமான முறையில் அந்த பொம்மைக்கெல்லாம் போட்டுருக்கிறத பார்த்து ரொம்ப ஆசைப்படுவாங்க இல்லையா? அது ரெடிமேடில் தான் கிடைக்கும்னு கிடையாது, நம்மளாலே அது மாதிரி தைக்க முடியுங்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் போட்டு காமிக்க போகிறேன். கட்டிங் போட்டு பார்த்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக தைச்சிடலாம். இது ஒவ்வொரு சைஸுக்கும் நீங்கள் எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுங்கிறது நம்ம நார்மல் blouse cutting பண்ணுறோம்ல அது மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் உள்ள மெத்தடு மட்டும் ஃப்ரண்ட்டில் ஒரு ஓப்பன் கொடுத்து, அதாவது ஒரு ரவுண்டாக ஒரு ஓப்பன் கொடுத்து பேக்கில் டிசைன் கொடுத்து அந்த லெஹங்காக்கு தகுந்த மாதிரி இந்த ட்ரெஸ் தைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். குறிப்பாக ஸ்லீவ்லெஸ் தைச்சிக்கோங்க. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ் தைச்சிக்கோங்க. சப்போஸ் இல்லை நெட்டு ஜாயின் பண்ணால் நெட்டில் மட்டும் ஸ்லீவ் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். ஈஸியான மெத்தடில் இந்த கட்டிங் பண்ண போகிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா? வாங்க போகலாம். இப்போ 30 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் இந்த blouse cutting பண்ண போகிறேன். sleeveless blouse வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெவல் பண்ணிக்கலாம். வழக்கம் போல் ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது ப்ளவுஸோட உயரம் பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச்சு தான். 13.5 இன்ச்சில் ரெடி அளவு மார்க் பண்ணிக்கிறோம். ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, ரைட்டா? இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு வந்து ஷோல்டரோட அளவு. அந்த 13 நான் அப்படியே வைக்கிறேன், ரைட்டா? இதில் கழுத்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு, இறக்கம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு. இவ்வளோ தான் கழுத்தோட இறக்கமே. கழுத்தோட இறக்கம் 2 இன்ச்சு தான், சரியா? அதே மாதிரி இந்த ஷோல்டர் வந்து 1/2 இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கோங்க. ஷோல்டர் மறக்காமல் 1/2 இன்ச்சு கிராஸ் எடுத்துக்கோங்க. இப்போ ஆம்கோல் மார்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரெடி அளவுலேருந்து 13.5 மார்க் வச்சுருக்கோம். இது ப்ளவுஸே 13.5 தான். அப்போ இந்த மார்க்கை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இல்லையா? 30 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டு, 30ல் பாதி எவ்வளோ? 15. 15ல் 2 இன்ச்சு கூட்டணும். 2 இன்ச்சு, ஏன்னா இது லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா 2 இன்ச்சு கூட்டுறோம். 2 இன்ச்சு கூட்டினா 17. 17ல் பாதி 8.5. அந்த 8.5 இன்ச்சை நான் இங்கே மார்க் வைக்கிறேன்.
8.5. இந்த 13.5லேருந்து அதே மாதிரி 8 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இது வந்து நார்மலோட அளவு ப்ளஸ் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்குறோம். எதுக்குன்னா ஸ்லீவ்லெஸ் அப்படிங்கிறதுனால மேலே ஒரு அரை இன்ச்சு இறக்கியிருக்கோம், இங்கே ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிருக்கோம். அப்படி பார்க்கும்போது கரெக்டாக அந்த ஆம்கோல் சின்ன குட்டி ஆம்கோலாக இருக்கும், கரெக்டாக க்ளோஸ் ஆகி நிற்கும். இது ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு. சரியா? இப்போது இது வந்து ஷோல்டரோட அளவு மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லையா? இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்த இப்படி கிராஸாக மார்க் பண்ணிக்கணும். இப்படி கிராஸாக மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு இதிலிருந்து 1 இன்ச்சு, அந்த 1 இன்ச்சை அப்படியே தான் ஆம்கோல் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இவ்வளோ தான். இப்போது இந்த மேலே ரெடி அளவுலேருந்து கரெக்டாக 9 இன்ச்சு, நார்மல் ஹைட் உள்ளவங்களுக்கு 9 இன்ச்சு. அதே மாதிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. இது சென்ட்ரு டாட்டு, சென்ட்ரு டாட் கரெக்டாக. அப்போது இதிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல்லேருந்து இந்த லைனை எடுத்துகிட்டு அதே மாதிரி கீழே ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறோம். இந்த பிரின்சஸ் கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி இதில் ஸ்ட்ரைட்டாக 1 இன்ச்சு எடுத்துக்கிறோம். இந்த லைன் ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வழக்கம் போல தான். இந்த சென்ட்ரு பாயிண்ட்டுக்கிட்ட இல்லாமல் ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி இந்த மார்க் பண்ணிங்கன்னா இது வந்து அழகாக அந்த ஷேப் கிடைக்கும். இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும். இதில் பாயிண்ட்டுக்கு நேராக போயிட்டீங்கன்னா ஊசியாக இருக்கும், அப்போ ஷேப் நல்லா இருக்காது. இங்கே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச்சு, இவ்வளோதான். இது பிரின்சஸ் கட்டிங்க்காக இங்கே 1/4 இன்ச்சும் இங்கே 1.5 இன்ச்சும் நம்ம எடுத்துருக்குறோம். இது கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த வளைவு எடுத்துக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இப்போ ஃப்ரண்ட் எடுத்துருக்கோம் இல்லையா, இதே மாதிரி இப்போ பேக் எடுக்கணும். ஃபஸ்ட்டு இதை கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஃப்ரண்ட்டை வச்சு தான் இப்போ நம்ம பேக் எடுக்க போகிறோம். அப்போ பேக் ஓப்பன் வைக்கும்போது பேக்கில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும், மறந்துடக்கூடாது. மார்க் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே வெட்டுறேன், நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் வெட்டுங்க. இந்த ஆம்கோல் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வெளியில் கொண்டு வந்து எடுத்துக்கணும்.
நல்லா கேட்டுக்கோங்க, இதில் நம்ம ஆல்ரெடி குடஞ்சி எடுத்த மாதிரி தான். ரைட்டா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரின்சஸ் கட்டிங்கை அப்படியே வெட்ட போகிறோம். இந்த இடத்துல அழகாக அந்த வளைவு கொண்டு போய் நம்ம மார்க் பண்ணது முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல, வெட்டும் போது கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த கால் இன்ச்சையும் அதே மாதிரி கரெக்டாக சைஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டா? இந்த இடத்துல கேப் இருக்கும்போது இதை நம்ம அட்டாச் பண்ணோம்னா இதில் அழகாக அந்த லூஸ் வந்து அந்த கப் ஷேப் எவ்வளோ லூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஃப்ரண்ட்டில் சென்டரில் ஒரு ரவுண்டு கொடுத்துக்கணும். அந்த டிசைனுக்காண்டி சும்மா ஒரு வட்டம் அவங்களுக்கு என்ன அளவுக்கு ரவுண்டு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் கொடுத்துக்கணும். அந்த ஓப்பன் எப்படி பண்ணணும்னா ஒரிஜினல் பீஸும் லைனிங் அடித்து திருப்பிக்கிட்டு அந்த ஃபஸ்ட்டு இந்த ஓப்பன் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நெக்கெல்லாம் தைச்சிக்கணும். ரைட்டா? இருங்க, அதை உங்களுக்கு வெட்டி காமிச்சிடுறேன். இது நீங்கள் தச்சு முடிச்சதுக்கப்புறம் பண்ண வேண்டிய வேலை. நான் உங்களுக்கு முன்கூட்டி அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கட்டிங் போட்டு காமிக்கிறேன். இதா இருக்கு இல்லையா? இது ஃபுல் க்ளோஸ் நெக்கு. ரெண்டு சைடும் இந்த கட்டிங்கை ஜாயின் பண்ணிடுறோம். ரைட்டா? இந்த கேப்பை நீங்கள் ஃபில் பண்ணி இதை அட்டாச் பண்ணி முடிக்கும்போது இந்த கப் ஷேப் எவ்வளோ லூஸ் வேணுமோ அந்த லூஸ் இதில் வந்துடும். புரிஞ்சிருச்சா? இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, இதில் அட்டாச் பண்ணும்போது மேலே ஏற்றி பண்ணாமல் கொஞ்சம் கீழே இறக்கிக்கோங்க. ஏன்னா மேலே ஏற்றிங்கன்னா ஆம்கோல் சைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டாக இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, இதை மார்க் பண்ணிக்கிட்டு இதை அட்டாச் பண்ணிங்கன்னா ஆம்கோல் வந்து கரெக்டாக வரும். லைட்டாக சைஸ் பேக்கோட ஃப்ரண்ட் வந்து கொஞ்சம் சைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் அட்டாச் பண்ணி முடிச்சுட்டு இதெல்லாம் பேக்கில் அடித்து திருப்பிக்கோங்க. திருப்பினீங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப்பில் கரெக்டாக வந்துடும். இது ஃப்ரண்ட்டு. இப்போ பேக் என்ன பண்ண போகிறோம்னா, இது உங்களுக்கு இந்த மார்க் போட்டால் தானே புரியும். கழுத்து 2.5 தானே வச்சுருக்கோம், அதே 2.5 எடுத்துட்டு இறக்கம் பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சை அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ இறக்கம் போடுவீங்கன்னு பாருங்கள். இறக்கம் நீங்கள் எவ்வளோ இறக்கம் வேணாலும் உங்களோட விருப்பம் தான், நீங்கள் போட்டுக்கலாம்.
இவ்வளோதான். பேக்கில் இந்த மாடல் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வெட்டியே காமிச்சிடுறேன். இது நீங்கள் தச்சுட்டு திருப்ப வேண்டியது. நான் உங்களுக்கு மாடல் வேணுங்கிறதுக்காண்டி நான் வெட்டியே காமிச்சிடுறேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வெட்டினதுக்கப்புறமும் தைக்கலாம். இது வந்து பேக் மாடல், ரைட்டா? பேக்கில் வந்து சின்ன ஒரு பட்டன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோமா, இது தச்சு முடிக்கும்போது இந்த இடத்துல இந்த கேப் வந்து அழகாக மேலே ஏறி வந்துடும். இதில் பட்டன் வைக்கிற அளவுக்கு ஏறி வந்துடும். அப்போ பேக்லேயே நல்லா க்ளோஸ் நெக் வந்துடும், ரைட்டா? இதில் சென்டரில் ஏதாவது நீங்கள் பெல் மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒர்க் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு, அவ்வளோதான். இந்த பேக்கு ஃப்ரண்ட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் லைட்டாக அந்த ஆம்கோலை சைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற வேறு எதுவுமே கிடையாது. ஃப்ரண்ட்டில் நீங்கள் பெல்ட்டு கொடுத்து அட்டாச் பண்ணிக்கோங்க. பேக்கில் அதே மாதிரி பெல்ட்டு சப்ளை பீஸ் கொடுத்து அடித்து வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் வேலை. ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு பதில் பைப்பிங், நம்ம நெக்குக்கு பைப்பிங் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி பைப்பிங் கொடுத்து அடித்து முடிச்சுட்டு அந்த பாடி மெஷர்மெண்ட் கனெக்ட் பண்ணி தையல் போட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முடிஞ்சு. இவ்வளோ தான், ரொம்ப ஈஸியான மெத்தட். இதை அப்படியே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரைட்டா? எங்கே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, பார்க்கலாம். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த sleeveless blouse cutting பண்ணி காமிச்சிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. பாய்.